ஹர ஹர மகாதேவ் கி.
நில்லுங்க, இன்னைக்கு குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா?
கையேறி. வீட்டுல எனக்கு ஒரு அழகான பொண்டாட்டி இருக்கா. மேல கைய ஏதாவது நினைச்ச.
இவ்ளோ போதையிலும் இந்த மனுஷன் என்னையே நினைச்சுக்கிட்டு இவ்ளோ உண்மையா இருக்காரு.
ஹலோ
ஹலோ, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன். அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
நீ யார வேணா லவ் பண்ணு, யார வேணா கல்யாணம் பண்ணிக்கோ, ஏன் குழந்தை கூட பெத்துக்கோ, அந்த குழந்தைய ஸ்கூலுக்கு கூட கூட்டு போ. அதை ஏன்டா ராங் நம்பருக்கு கால் பண்ணி சொல்ற? சிக் போனவை.
சார் வாங்க sir, welcome sir, welcome to C2 chicken sir. என்ன சார் சாப்பிட்றீங்க?
சார் சொல்லுங்க சார், வெஜ் இருக்கு, நான்வெஜ் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ மெனு கடை பார்த்து சொல்லுங்க.
வாங்க சார், welcome sir. என்ன சார் வேணும், என்ன சார் சாப்பிட்றீங்க? Welcome to C2 chicken sir. என்ன சார் சாப்பிட்றீங்க? வாங்க சார், வாங்க சார், welcome sir.
ஏய், நான் 10 நிமிஷம் வெளியே போயிட்டு வரோம். ஆள் இருந்தாலும் இல்லைனாலும் கரெக்டா வேலை நடக்கும். ஆள் இருந்தாலும் இல்லைனாலும் கரெக்டா வேலை நடக்கும். நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க முதலாளி.
அபி, மொய் வைக்கணும், 5000 ரூபாய் தரியா?
5000 ரூபாவா? மொய்க்கா? உங்க சொந்தக்காரங்க மட்டும் 5000 ரூபா, எங்க சொந்தக்காரங்களுக்கு ஒரு ரூபாய் வச்சிருக்கியா நீ?
உங்க சொந்தக்காரங்க நம்ம கல்யாணத்துக்கு வரவும் இல்ல, எதுவும் தரவும் இல்ல.
அது வீடு இருந்தாலும் நான் தர முடியாது போ.
அபி அபி ப்ளீஸ், அபி அபி ப்ளீஸ் டா, நீ கேட்ட உடனே நான் கொடுத்துடுறேன்.
அதெல்லாம் முடியாது.
அபி அபி ப்ளீஸ் டா, நீ கேட்ட உடனே நான் கொடுத்துடுறேன்டா.
கேட்ட உடனே கொடுத்துருவியா?
கொடுப்பேன்டா.
கண்டிப்பா கொடுக்கணும்.
கண்டிப்பா கொடுப்பேன்.
இந்தா, கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோ.
ஆ
சரி, இப்ப எனக்கு வேணும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இரு குரு, நீ கண்டிப்பா சிக்காக்கோத்தியா ನನ್ನ கையில.
உட்காந்தா உட்காந்த இடம், படுத்தா படுத்த இடம். வீட்டுல ஒரு வேலை பார்க்கறத எல்லா வேலையும் நானே எழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் என் தலை எழுத்து.
ஏய், வீடான வீட்டில் எதுக்கு புலம்பிக்கிட்டே வேலை பார்க்குற? காலைல தான் ஒரு வீடு வேலை முடிச்சேன், பேமெண்ட் காலைல தான் வந்துச்சு. ஏதோ நிற சலங்கை வச்சு கொலுசு சலங்கை சொன்னியே, போய் எடுத்துக்க போ. அதை குடு, நான் வேலை பார்க்குறேன், போய் ரெஸ்ட் எடு.
பேசாம போங்க நீங்க.
ஏன்டி?
உங்க பொண்டாட்டி நான் எதுக்கு இருக்கேன்? நான் எதுக்குங்க இருக்கேன்? நான் இருக்கையில நீங்க வீட்டுல வேலை பார்க்கலாமா? என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும், உயிர்ல கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நீங்க வீட்டுல வேலை பார்க்க கூடாது. உங்க வேலை என்ன? டிப்டாப்பா போறியா, டிப்டாப்பா வரியா, ராஜா மாதிரி கம்பீரமா இருக்கணும். உங்களுக்கு வேலை செய்ய நான் இருக்கேன்.
கைக்கு கை மாறும் பணமே உன்னை கை.
குழம்புல ஏதோ கூடி போச்சுமா.
என்னங்க?
மஞ்ச பொடி.
மஞ்ச பொடியா கூடி இருக்கு?
இல்ல, மஞ்ச பொடி கூடல, உப்பு இல்லம்மா, டேஸ்ட் பார்க்க விடு.
உப்புமா கூடி இருக்கு.
காரம் லை
காரமா கூடிருச்சு. என்னங்க இப்படி சொல்றீங்க?
சொல்ல விடுமா. ஏமா இந்த தாளிக்கெல்லாம் செய்வாங்களே,
என்னங்க கடுகு வரமிளகெல்லாம் போட்டு நான் நல்ல மணக்க மணக்க தாளிச்சு ஊத்திருக்கேன்.
இங்க கண்ணு கட்டுன தூரம் வரமிளகாவே காணோம். இந்த கருவேப்பில
ஆனா அது ஒண்ணுதாங்க போட மறந்துட்டேன்.
ஓ
இல்லைன்னா மட்டும் விளங்கிரும்.
ஏங்க என்னதே கூடி இருக்குன்னு சொல்லுங்க கடைசியில.
சொல்லவா, நீ சமைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என் பொறுமை ரொம்ப கூடி இருக்குதுமா.
அமுதா, சட்டை அயன் பண்ணி வைக்க சொன்னானே, வச்சிருக்கியா?
அதெல்லாம் அயன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. கபோர்ட்ல வந்து ஏதாவது ஒரு பழைய சட்டை எடுத்து போட்டு போ.
சரி, டீயாச்சும் கொடு, நான் வேலைக்கு கிளம்பணும்.
ஏற்கனவே போட்ட டீ அங்கே இருக்குது அடுப்பில், அதை சூடு பண்ணி குடிச்சிட்டு போ. இந்தாங்க சட்டை.
சரி, அங்கே டேபிள் மேலே வை.
சரிங்க, நீங்கள் ரெடியாகிட்டே இருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஐயோ, எப்பவும் கோபப்படாத மனுஷன் இன்னைக்கு கதவெல்லாம் சாத்துறாரு, பெல்ட்டெல்லாம் எடுக்கிறாரு. ரொம்ப ஓவராக தான் போகிறோமோ. எப்படியோ இன்னைக்கு நம்ம தப்பிச்சிட்டோம்.
இந்த பேண்ட் என்ன ரொம்ப லூஸாக இருக்கு, அவ்வளோவா இழைச்சிட்டோம்.
என்னப்பா பெலீச்சன் ரெடி ஆயிருக்க?
காலையில இருந்து போட்டிருக்கேன் இந்த ட்ரெஸ்ஸை.
ஆ
நீயும் ஒரு தடவையாவது எனக்கு காம்ப்ளிமெண்டரி பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்பான்னு பார்த்தேன்.
ஆ
மனசார ஒரு தடவை கூட நீ அழகா இருக்க, பியூட்டிஃபுல்லா இருக்கு, அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லவே மாட்டியே.
எனக்கே பிரேக்ஃபாஸ்ட் கிடைக்க மாட்டேங்குது.
நாங்களே எதுக்காக ட்ரெஸ் போடுறோம்? நீங்களாம் நல்லா இருக்கணும்னு சொல்லணும்னு தானே போடுறோம்.
எதுக்கு போடுற? நல்லா இருக்கு நல்லா இருக்கு, அதான் சொல்லியாச்சுல, வா போலாம்.
ஒரு தடவை கூட இந்த ஆம்பளைங்க ஒய்ஃபையும் சரி லவ்வரையும் சரி ஒரு அழகா இருக்க அனுஷ்கா மாதிரி, ஒரு அழகா இருக்க சிம்ரன் மாதிரி, ஜோதிகா மாதிரின்னு சொல்றது கிடையாது.
ஆ ஆ ஆ
நாங்கெல்லாம் மட்டும் உங்களையே விஜய் மாதிரி, அஜித் மாதிரி, மாதவன் மாதிரிலாம் நினைச்சு மனசுல பாட்டுகள் படிச்சுக்கிறது.
என்ன இந்த 8 வருட காலகட்டத்தில் காதல் பருவத்தில் என்னைக்கு நீ என்ன மாதவன் மாதிரி அஜித் மாதிரின்னு சொல்லியிருக்க? ஆ?
நான் உன்னை சொன்னதே இல்லையா?
சொன்னது இல்லை. எதையாவது ஷாப்பிங் போனோம் வாங்கி தின்னா சொல்லியிருப்பேன், அதெல்லாம் கணக்கில் வராது.
நீ தனுஷ் மாதிரி இருக்கன்னு நான் சொல்லியிருக்கேன்ல.
அப்போ நான் ஸ்லிம்மாக இருந்தேன், அதனால சொன்னேன். இப்போ சொல்லு தனுஷ் மாதிரி இருக்கேன்னு.
தனுஷ் கொஞ்சம் தொப்பை மட்டும் லைட்டா போட்டுருச்சு.
அப்புறம் என்ன, எங்கே வாங்கின ட்ரெஸ்ஸு?
நான் எங்க வாங்கினேன்? ஏன்னா இப்போ எங்கன்னா பக்கத்துல கடையில் வாங்கியிருக்கும் போது அக்கா அந்த ட்ரெஸ் எங்க வாங்கினீங்கன்னு கேட்டிருப்பாங்களா?
ம் ம்
என்னால் கமெண்ட்ல ரிப்ளை பண்ண முடியாது. எங்க நான் பக்கத்து கடையில் இந்த மாதிரி சிகேஆர் ஃபேஷன்ஸ்ல வாங்கினேன், பிசிஆர் ஷோரூம்ல வாங்கினேன்னு சொல்ல முடியாது. இது மாதிரிலாம் நான் ஆன்லைனில் வாங்கினேன். ஆன்லைனில் வாங்கினா நான் லிங்க் போட முடியும்.
ம்
ஆன்லைனில் வாங்கினா நான் உங்களுக்கு சொல்கிறேன் லிங்க் போடுறேன்னு, இல்லைன்னா விட்டுருங்க.
ம்
நான் அந்த மாதிரி நான் பியூட்டிஃபுல்லாக இருக்கேன்னு சொல்லிட்டு போங்க போகும்போது.
செருப்பால் அடி.
இப்பதானே நீயே சொன்ன.
செருப்பு கடிக்குதான்னு கேட்டேன். புது செருப்பு.
கடிக்கல, புது செருப்பு தான்.
அம்மா எனக்கு ஆய் வருதுமா.
ஏய் கூட்டு போ.
ஏய் நீ கூட்டு போயா, உன்னைய தானே கூப்பிட்டான்.
ஏய் நல்லா ஞாபகப்படுத்தி பாரு, நேத்து ஏன்ட்டான்னு இன்னைக்கு ஊன்ட்டான்னு. நீ தான் போகணும் போ.
அது வேறயா? வாடா போலாம்.
ஏய் நல்லா கழுவிட்டியா?
ஏய் என்ன சாப்பிட்டான்னு தெரியல, பிசு பிசுன்னு இதுப்பா, கையெல்லாம் ஒட்டிக்குதுப்பா, போவே மாட்டுதுப்பா, நாத்தடிக்குதுப்பா. சரி என்ன சாப்பிட்டான் நேத்து?
கீரை சாதம்.
கீரையா? பூனா எனக்கு ஒரு டவுட் பூனா.
என்ன டவுட்டு?
கீரை சாப்பிட்டா பச்சை கலர்ல போறான், கேரட் சாப்பிட்டா ஆரஞ்சு கலர்ல போறான், பீட்ரூட் சாப்பிட்டா பீட்ரூட் கலர்ல போறான். ஆனா சில சமயம் தயிர் சாதமும் ஒயிட் ரைஸும் சாப்பிடுறான்ல, அப்ப மட்டும் ஏன் வெள்ளை கலர்ல போகாம மஞ்சள் கலர்ல போறான்?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நான் எதை கண்டுபிடிச்சு வந்துருக்கு.
என்னப்பா
சொல்லிட்டா?
என்ன?
அடுத்த தடவை போகும்போது எடுத்து நக்கி பாரு.
இந்த கையில தான் கழுவுன, நீ வேணா நக்கி பாரு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
வண்டியை நிப்பாட்டிட்டு போற வேலை தெரியல.
அண்ணே வண்டியை கம்ப்ளீட்டா செக் பண்ணி வேலை பார்க்க ஒரு வாரம் ஆயிரும். நான் வேலை பார்த்து முடிச்சுட்டு போன் அடிக்கிறேன், வந்து எடுத்துங்க.
சரி போன் அடிங்க. என்னண்ணே ஒரு வாரத்துல வண்டியை வேலை தரேன்னு சொன்னீங்க, 2 மாசம் ஆச்சு. போன் அடிக்கிற நேரம்லாம் இந்த காரணம் மட்டும் தான் சொல்றியா, வண்டியை தந்த பாடு இல்ல.
என்ன ஒண்ணு சொல்றியா? உங்க வண்டி சின்ன வேலை நினைச்சுதான் நான் கை வச்சேன். ஆனா இன்ஜின் கிராங்கிங்லாம் உடஞ்சிருக்குனே. நான் வண்டியை மதுரை கொடுத்து விட்டேன். இன்னும் ஒரு வாரத்துல ரெடி பண்ணி தந்துருவேன். சரியா?
வண்டியை ஒரு வாரத்துல கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, இல்ல நான் வண்டியை வேற இடத்துல கொடுத்துக்கிறேன்.
வாங்கண்ணே டீ சாப்பிடுங்க. ஃபுல்லா டீ வாங்குறதுக்கெல்லாம் நம்ம வண்டி தான். ஏன்னா அவரை வெளியே நிப்பாட்டி வச்சிருக்கிய, உள்ள உட்காருங்கண்ணே.
யோ வண்டியை மதுரை கொடுத்து விட்டேன்னு சொன்னா இவன் டீ வாங்க எடுத்து சுத்திக்கிட்டு இருக்கான். என் வண்டி வேலை வாங்கணும், ஒண்ணு வேலை வாங்கணும்.
அண்ணே உங்க வண்டியை ஃபுல்லா செக் பண்ணியாச்சு. செயின் ஸ்ப்ராக்கெட் தான் மாத்தணும். பல்லு இல்லைன்னா அடியாகி போய் கிடக்கு. ஒரு வாரம் வாங்க, நீங்க வண்டியை விட்டு போங்க, நான் மாத்தி வைக்கிறேன்.
ஏய் வேலை பார்க்க தெரிஞ்சா தெரியும் சொல்லி, தெரியலனா தெரியலன்னு சொல்றா. அதுக்கு என்ன ஒரு வாரம் ஆகும் ஒரு மாசம் ஆகும் சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏங்க நாங்க அங்க ஆர்டர் போடணும், அங்க இருந்து வரணும், அதை எடுத்து ஃபிட் பண்ணணும், எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? சும்மா வேலை பார்க்க தெரியலன்னு பேசிக்கிட்டு இஷ்டம்னா பாருங்க, இல்லைன்னா வண்டி எடுத்து கிளம்புங்க.
என்ன வேலை என்னாச்சு?
அண்ணே அவன் வண்டியை நல்லா செக் பண்ணி பாத்துட்டேனா, அதுல செயின் ஸ்ப்ராக்கெட் செட்டோட போச்சு. அதை மாத்தணுமா இல்லையா? ஒரு வாரம் ஆகுமா இல்லையா? அது சொன்னா நம்மளுக்கு சண்டைக்கு வரானே.
அண்ணே ஒரு வாரம் ஆகும்னே. நாங்க மதுரையில தானே செயின் ஸ்ப்ராக்கெட் ஆர்டர் போட்டு வாங்கணும். வாங்கி வந்து மாத்திரைக்குள்ள ஒரு வாரம் ஆயிரும்னே.
யோ நான் வேலை பார்க்க கொண்டு வந்து ஸ்கூட்டியா? ஸ்கூட்டிக்கு எதையா செயின் ஸ்ப்ராக்கெட்?
அதைத்தான் காணோம்னு தான் மாத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.